பழங்கள் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. அவற்றில் அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் உள்ளன. எந்த பழங்கள் மிகவும் நல்லது, அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்கின்றன என்று விளக்குகிறார் மருத்துவர் சிவராமன். கூடுதலாக, அவை வைட்டமின்கள் சி மற்றும் ஈ ஆகியவற்றால் நிரம்பியுள்ளன, இவை இரண்டும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கும் சக்திவாய்ந்த ஆக்சிஜனேற்றிகளாகும். பழங்களில் காணப்படும் பைட்டோ கெமிக்கல்கள் இருதய நோய்களுக்கு எதிராக அவற்றின் பாதுகாப்பு விளைவுகளை மேலும் மேம்படுத்துகின்றன. மேலும், அவற்றில் உள்ள ஏராளமான நார்ச்சத்து செரிமானத்திற்கு உதவுவது மட்டுமல்லாமல், நிறைவான உணர்வையும் வளர்க்கிறது. தினமும் ஆப்பிள் ஆரஞ்சு என்று தான் சாப்பிட வேண்டும் என்றெல்லாம் இல்லை. சுலபமாக அனைத்து சத்துக்களையும் கொண்டுள்ள இரண்டு பழங்களை பற்றி கூறுகிறார் மருத்துவர். கொய்யாவில் ஏராளமான பைட்டோநியூட்ரியன்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடன்ட்டுகள் மற்றும் தாதுக்கள் என ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். கொய்யாவின் பயன்பாடு பல வகையான உடல்நலப் பிரச்சனைகளை நீக்குவதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. வயிறு மற்றும் செரிமான அமைப்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கு கொய்யாவின் பயன்பாடு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நிபுணர்களின் கூற்றுப்படி, சத்தான கூறுகள் நிறைந்த கொய்யா வயிறு தொடர்பான பிரச்சனைகளை சமாளிக்க எப்படி பயனுள்ளதாக இருக்கும் மற்றும் அதை எப்படி உட்கொள்ளலாம் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். உடல் எடையை அதிகரிக்க முயற்சி செய்பவர்கள், உடல் பலவீனத்துடன் போராடுபவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க விரும்புபவர்கள், திடீரென்று ஏற்படும் பசியை தணிக்க விரும்புபவர்கள், பயணங்களின் போது மிகவும் எளிமையான மற்றும் சத்தான பழத்தை எடுத்து கொள்ள விரும்புபவர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் ஏற்றவையாக இருக்கின்றன வாழைப்பழங்கள். கடைகளில் எளிதில் கிடைக்கும் மற்றும் நம்மில் பெரும்பாலானோர் விரும்பி சாப்பிடக்கூடிய ஆரோக்கியமான பழங்களில் ஒன்றாக இருக்கின்றன வாழைப்பழங்கள். மலிவு விலையில் கிடைக்கும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பழங்களாகவும் இவை இருக்கின்றன. மேலும் பல தகவல் தெரிஞ்சிக்க இணைந்து வாருங்கள்.